வரும் சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் கோலகுபுபாரு தொகுதி சட்டமன்ற தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளர் பாங் சோக்தாவுக்கும் பெரிகாத்தான் நேஷனல் வேட்பாளர் கைருல் அசாரிக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வருவதாக கூறப்படுகிறது. இத்தொகுதியில் நான்கு முனை போட்டி நிலவி வந்தாலும் பாங் மற்றும் கைருல் ஆகியோருக்குத்தான் இது உண்மையான பல பரீட்சையாக விளங்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துரைத்துள்ளனர். அத்தொகுதி ஜாசேகாவின் கோட்டையாக கருதப்பட்டாலும் பெர்சாத்து கட்சியைச் சேர்ந்தவரான கைருலுக்கும் அங்கு கணிசமான ஆதரவு நிலவுகிறது. மேலும் அவர் உள்ளூரைச் சேர்ந்தவர் என்பதும் முக்கிய காரணமாகும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அங்கு ஜாசேகா சார்பில் போட்டியிட்ட லீ கி ஹியோங் நான்காயிரம் வாக்குகள் பெரும்பான்மையில் கராக்கான் வேட்பாளரை தோற்கடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் வெற்றி பெற்றால் தேர்தல் குற்றங்களுக்கான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாக கூறி தேர்தல் மனுவை தாக்கல் செய்வோம் என்று பெரிகாத்தான் நேஷனல் தெரிவித்துள்ளது. இடைத்தேர்தல் பிரச்சாரத்திற்கு முன்னும் பின்னும் பக்காத்தான் ஹராப்பான் அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாகவும் அரசாங்க எந்திரங்களை தவறாக பயன்படுத்தியதாகவும் பாஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ தக்கியுடின் ஹசான் குற்றம் சாட்டியுள்ளார். பக்காத்தான் வெற்றி பெற்றால் தேர்தல் மனு தாக்கல் செய்வோம் என்றும் கோலத்திரங்கானு, கெமாமான் போன்ற வழக்குகள் தங்களிடம் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நேற்று பெரிகாத்தான் வேட்பாளர் கைரில் அசாரி சவுத்தின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட பிறகு தங்களிடம் வீடியோ ஆதாரம் மற்றும் பதிவு செய்யப்பட்ட சாட்சியங்கள் உள்ளதாக கோத்தாபாரு எம்பியுமான அவர் கூறினார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரத்தின் போது அரசாங்கம் கூட்டாட்சி நிதியை துஷ்பிரயோகம் செய்ததாக எதிர்க்கட்சிகளின் கூற்றை பக்காத்தான் ஹரப்பான் தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் ஸ்டீவன் சிம் மறுத்துள்ளார். பக்காத்தான் ஹரப்பான் தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் எதுவும் முறைகேடு நிகழவில்லை என்று அவர் கூறினார். அந்த கூற்று பொய்யானது என்றும் தாம் கூட தனது சொந்த காரில்தான் அங்கு வந்ததாகவும் நேற்று இரவு உலு ஸ்லாங்கூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். பாஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் தக்கியுடின் ஹசானின் கூற்றுக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். ஒற்றுமை அரசாங்கம் அதன் நிதியை துஷ்பிரயோகம் செய்ததற்கான ஆதாரம் உள்ளது என்றும் இது வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுப்பதற்கு சமம் என்றும் பெரிகாத்தான் நேஷனல் தரப்பு கூறியது. இம்மாதம் ஒன்றாம் தேதி அறிவிக்கப்பட்ட பொதுச்சேவை ஊழியர்களுக்கான பதிமூன்று விழுக்காட்டுக்கும் அதிகமான சம்பள உயர்வு இறுதியானது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தொழிலாளர் தின கொண்டாட்டத்தின் போது தாம் அறிவித்த இந்த சம்பள உயர்வு முழுமையற்றது என்றும் ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்படவில்லை என்றும் சில தரப்பினரால் வெளிப்படுத்தப்பட்டு வரும் கருத்துகளுக்கு பதிலளிக்கையில் நிதி அமைச்சருமான அன்வார் இதனை தெரிவித்தார்.
ஜனா விபாவா திட்டம் தொடர்பில் தாம் எதிர்நோக்கியிருக்கும் அதிகார துஷ்பிரயோகம் சம்பந்தப்பட்ட நான்கு குற்றச்சாட்டுகளிலிருந்து தம்மை தற்காத்துக் கொள்ள முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முகைதீன் யாசின் தயார்படுத்திக் கொள்ளலாம் என்று கடந்த வாரத்தில் எழுத்துப்பூர்வமாக வெளியிடப்பட்ட தீர்ப்பில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தின் செக்ஷன் இருபத்தி மூன்று ஒன்றின் கீழ் குற்றங்களை நிரூபிப்பதற்கு தேவையான அனைத்து கூறுகளையும் முகைதீனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் உள்ளடக்கி இருப்பதாக நீதிபதி ஹட்காரியா சைத் இஸ்மாயில் தெரிவித்தார். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் மாட்சிமை தங்கிய மாமன்னரின் படத்தை பயன்படுத்திய குற்றத்திற்காக பி ராமசாமி எனும் அறுபத்தி ஆறு வயது நபருக்கு உலுஸ்லாங்கூர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நேற்று ஒரு மாதம் சிறை தண்டனையும் மூவாயிரம் வெள்ளி அபராதமும் விதிக்கப்பட்டது. தம் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து அவருக்கு மஜிஸ்ட்ரேட் சித்தி ஃபாத்திமா தாலிப் அத்தண்டனையை விதித்தார். கிள்ளான் சிம்பாங்லிமா தமிழ் பள்ளியில் பெற்றோர் கடமையும் எதிர்கால சவால்களும் எனும் தலைப்பில் பெற்றோரியல் கருத்தரங்கு நடைபெற்றது. பள்ளி நிர்வாகம் மற்றும் மதியுரை பிரிவு ஏற்பாட்டில் பள்ளி மேலாளர் வாரியம் மற்றும் சிலாங்கூர் தமிழ்ச் சங்கம் ஆதரவில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் டாக்டர் மகாலட்சுமி அர்ஜுனன் கலந்து கொண்டு உரையாற்றினார். பள்ளி மேலாளர் வாரிய தலைவர் ஓம்ஸ் பா தியாகராஜன், கல்வி அமைச்சின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கர நாராயணன், சிலாங்கூர் தமிழ்ச்சங்க தலைவர் சேகரன் உட்பட பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தலைமை ஆசிரியர் செல்வநாதன் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.